ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது இன்றிலிருந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய ஆறு கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ரெசிடென்சி அஃபேர் டிபார்ட்மெண்ட்லேயும் நாம் போயிட்டு நம்முடைய நிலைமைகளை வந்து சரி செய்து கொள்ள முடியும். அதாவது ஃபைன் கட்டிட்டு நாம் குவைத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இருந்து கொள்ளலாம், அல்லது ஃபைன் கட்டாமல் நான் சொந்த நாட்டிற்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் போய்க்கொள்ளலாம். நிறையா முக்கியமான செய்திகள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய முக்கியமான கேள்விகளுக்கான பதில்களும் இந்த வீடியோவில் இருக்குது. குவைத்தில் மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று மாதம் பொது மன்னிப்பு போடப்பட்டிருக்கு. இதில் வந்து நாங்கள் போகிறோம், ஆனால் டிக்கெட்லாம் வந்து யார் போடணும் அப்படின்ட்டு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க நம்முடைய சப்ஸ்கிரைபர். குவைத்தை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லா செலவையுமே குவைத் அரசாங்கமே வந்து ஏற்றுக்கொண்டுரும். ஸோ இந்த டயத்தில் நீங்கள் போயிட்டு போலீஸில் சரணடைந்தாலோ அல்லது அந்த ஆறு கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய ரெசிடென்சி அஃபேர் டிபார்ட்மெண்ட்டிற்கு போனாலோ உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து குவைத் கவர்மெண்ட்டே பார்த்து அனுப்பிடுவாங்க. உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் அதற்கான விசாரணைகள் நடத்தப்பட்டு அதற்கு பிறகு உங்களை சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. இதுதான் வந்து பொது மன்னிப்பினுடைய நடைமுறை. அதே போல் பொது மன்னிப்பு காலத்தில் நாங்கள் போயிட்டு திரும்ப குவைத்திற்கு எவ்வளோ நாளில் வர முடியும் அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பொது மன்னிப்பில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நார்மலாக நாம் எக்ஸிட்டில் போயிட்டு எத்தனை நாட்கள் கழித்து குவைத்திற்குள்ளே திரும்ப வர முடியுமோ அதே நாட்கள் தான் இந்த பொது மன்னிப்பில் போகக்கூடியவங்களுக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு ஒரு மூன்று மாதத்திற்கு பிறகு விசா அப்ளை பண்ணிவிட்டு தாராளமாக குவைத்திற்குள்ளே வந்து வர முடியும். அடுத்ததாக என் மேலே என் கஃபில் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, இப்போ நான் போயிட்டு சரணடைந்தோம்னா அந்த கேஸுக்கான இது வந்து நடக்குமா, அந்த கேஸ் வந்து விசாரணை நடக்குமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கீங்க. பொது மன்னிப்பில் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மேலே எந்த ஒரு வழக்கும் இல்லாமல் நீங்கள் விசா இல்லாமல் மட்டும் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்கள் கஃபில் உங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த பொது மன்னிப்பு காலத்தில் நீங்கள் போயிட்டு சரணடையும் பொழுது அது சுமூகமாக தீர்க்கப்பட்டு உங்களை நாட்டிற்கு அனுப்புவதற்கான வேலைகளை குவைத்தினுடைய அரசாங்கம் வந்து செய்வாங்க. அந்த கஃபிலினுடைய அனுமதி இல்லாமல் அதே நேரத்தில் நீங்கள் போகவும் முடியாது. இந்த கேஸை வந்து அந்த கஃபில் வாபஸ் வாங்கணும் அல்லது அந்த கேஸுக்கான முழுமையான தீர்வு குவைத் அரசாங்கத்திற்கு கிடைக்கணும். அது வரைக்கும் நீங்கள் குவைத்தில் தான் வந்து இருக்க முடியும். ஆனால் அதற்கு பிறகு உங்களை சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பி வச்சுருவாங்க. அடுத்ததாக குவைத்தில் பாஸ்போர்ட் வந்து என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஒயிட் பாஸ்போர்ட் தான் இருக்குது அப்படின்னா நான் எப்படி போகிறது அப்படின்ட்டும் சில நண்பர்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. பொது மன்னிப்பு காலத்தில் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு சரணடையும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக முடியும். அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கும். ஏன்னா நீங்கள் தூதரகத்திலிருந்து தான் வந்து அந்த பாஸ்போர்ட்டை வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுவுமே வந்து செல்லுபடி ஆகும். நீங்கள் போயிட்டு சரணடைஞ்சிங்கன்னா தாராளமாக நீங்களும் ஊருக்கு போக முடியும். குவைத்தில் இப்போ வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நபர்கள் விசா இல்லாமல் இல்லீகலாக தங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாவை குவைத்தினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க.
குவைத்திலிருந்து எல்லாருமே வெளியேறிடுங்க. யாரெல்லாம் விசா இல்லாமல் இருக்கிறீங்களோ எல்லாருமே இந்த டயத்தை பயன்படுத்தி வெளியேறிடுங்க. ஏன் அப்படின்னா இது கடைசி பொது மன்னிப்பாக கூட இருக்கலாம் குவைத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதற்கு முன்பு கொடுத்த பொது மன்னிப்பை பயன்படுத்தலை. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் வெளிநாட்டவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டு தான் இந்த பொது மன்னிப்பை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி போகலை அப்படின்னா கட்டாயம் உங்களால் திரும்ப குவைத்திற்கு வராத மாதிரி தான் குவைத்தை விட்டு போக முடியும். ஸோ ரொம்பவே இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் விசா இல்லாமல் நீங்கள் போயிட்டு சரணடைகிறீங்க அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக வந்து வெளியிடலாம். அதற்கு நம்முடைய சேனல் வந்து ரெடியாக இருக்கிறோம். நம்முடைய இன்ஸ்டாகிராம் லிங்கை வந்து தாரேன். அதில் வந்து நீங்கள் மெசேஜ் மூலமாக உங்களுடைய வீடியோக்களை வந்து அனுப்பி வைங்க. அதையும் நாம் வந்து பகிர்ந்து விடுவோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம Subscribe பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.